வணக்கம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதட்டங்களை தணிக்க G7 நாடுகள் உறுதி பூண்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மேற்கு கரையின் வன்முறையில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேலிய தீவிரவாதிகளின் சார்பாக நிதி திரட்டும் 2 அமைப்புகளின் மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியமும் தீவிரவாத குடியேற்றக்காரர்களுக்கு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய நகரமான இஸ்பஹானில் உள்ள விமான நிலையம் மற்றும் ராணுவ தளத்துக்கு அருகில் இஸ்ரேல் நேற்று தாக்குதல் மேற்கொண்டிருந்தது. ஈரானின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் என அமெரிக்கா கூறியிருந்த நிலையில் இஸ்ரேல் தனது முடிவுகளை தன்னிச்சையாக எடுக்கும் என தெரிவித்த அடுத்த நாளே ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் நமது நாடு மீது இஸ்ரேல் உண்மையில் தாக்குதல் நடத்தியதா என்பது தொடர்பில் சந்தேகம் நிலவுவதாகவும் இஸ்ரேல் மீது உடனடியாக தாக்குதல் மேற்கொள்ளும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஈரானின் எல்லை பகுதியில் சிறிய வகை ட்ரோன்கள் தாக்கி அழிக்கப்பட்டதாக ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரானுக்கு இஸ்ரேலின் பதிலடி உறுதி என கணித்திருந்த பிரித்தானிய ஜோதிடர் தற்போது இந்த மோதலில் 9 நாடுகள் இணையும் என தமது கணிப்பை வெளியிட்டுள்ளார். பிரித்தானிய ஜோதிடரான பார்கர் தமது புதிய காணொலியொன்றில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் தொடர்பில் பதிவு செய்துள்ளார். ஈரான் மீது திடீரென்று இஸ்ரேல் தாக்குதல் முன்னெடுத்துள்ள நிலையில் மத்திய கிழக்கில் பதட்டம் அதிகரித்துள்ளதாகவே கூறப்படுகிறது. இதன்படி ஏப்ரல் 19ஆம் தேதி ஈரான் தங்களது வான் பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயற்பாட்டுக்கு கொண்டு வரும் கட்டாயம் ஏற்பட்டது. ஈரான் மீது கண்டிப்பாக இஸ்ரேல் தாக்குதல் முன்னெடுக்கும் என்பதை ஏப்ரல் 17ஆம் தேதி தமது காணொலியில் பதிவு செய்திருந்தார். வான்வழி தாக்குதல் உறுதி என குறிப்பிட்ட அவர் ஈரான் மீது தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராவதாக தெரிவித்திருந்தார். அதே போன்றே இஸ்ரேல் தாக்குதல் முன்னெடுத்துள்ளது. மேலும் இந்த விவகாரம் அடுத்த கட்டத்துக்கு நகரும் என்றும் இதுவரை தொடர்பில்லாத 4 நாடுகள் இந்த மோதலில் களமிறங்கும் என்றும் அவர் கணித்துள்ளார். முதல் நாடாக ரஷ்யா களமிறங்கும் என்றும் ஏற்கனவே ரஷ்யா இந்த விவகாரத்தில் தலையிட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவதாக வடகொரியாவும் இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஒரு தரப்புக்கு ஆதரவளிக்க உள்ளது எனவும் இதனால் அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கும் என்றும் ஏற்கனவே அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ளதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மோதலில் சீனா மற்றும் ஜெர்மனியும் களமிறங்கும் என்றும் சவுதி அரேபியா மிகப்பெரிய பங்காற்ற உள்ளது என்றும் அவர் கணித்துள்ளார். சவுதி போன்று துருக்கியும் எகிப்தும் ஜோர்தானும் களமிறங்க வாய்ப்புள்ளது என்றும் ஆனால் இந்த 4 நாடுகளும் போரில் ஈடுபடாமல் அமைதி திரும்ப நடவடிக்கை எடுக்கும் என்றே அவர் கணித்துள்ளார். காசாவில் உள்ள அமெரிக்க மனிதாபிமான தொண்டு நிறுவனமான வேர்ல்ட் சென்டர் கிச்சனின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை வெள்ளை மாளிகை கடுமையாக கண்டித்துள்ளது. அமெரிக்காவின் மனிதநேய உதவி பணியாளர்கள் கொல்லப்பட்ட விடயமானது ஈரானுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக இஸ்ரேல் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என அமெரிக்கா குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி வெளியிட்டுள்ள அறிக்கையில், இப்படி நடப்பது முதல் முறையல்ல. உதவி பணியாளர்கள் மற்றும் பாலஸ்தீன குடிமக்களை பாதுகாக்க இஸ்ரேல் போதுமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமருடன் இடம்பெற்ற தொலைபேசி உரையாடலில் காசாவுக்கு பெருமளவு மனிதாபிமான உதவிகள் கிடைக்க வேண்டும், வடக்கு காசாவில் உணவின்றி பட்டினியால் இறக்கும் குழந்தைகள் வசிக்கும் பகுதியில் இருந்து ஒரு மணி நேரத்துக்கும் குறைவான தூரத்தில் இஸ்ரேல் அதிகமான எல்லை கடப்புகளை திறக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்ததாக கூறப்படுகிறது. வெள்ளை மாளிகையின் அழுத்தத்தை எதிர்கொள்ளும் அதே வேளையில் நெதன்யாகு மற்றுமொரு புறம் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் தன்னை ஆதரித்த தனது கூட்டணியை அதிகாரத்தில் வைத்திருக்கும் தீவிர தேசியவாதிகளின் அழுத்தத்திற்கும் ஆளாகியுள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். காசாவில் மனிதாபிமான உதவிகள் கிடைப்பதை மட்டும் அவர்கள் எதிர்க்கவில்லை. காசாவில் இந்த போர் யூதர்களை மீண்டும் குடியமர்த்துவதற்கான விலை மதிப்பற்ற வாய்ப்பை இஸ்ரேலுக்கு வழங்கியிருப்பதாக அவர்கள் திடமாக நம்புகிறார்கள் என கவலை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேலின் எந்தவித தாக்குதலையும் எதிர்கொள்ள ஈரான் தயாராக இருப்பதாக அந்நாட்டு ராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் தெஹ்ரானில் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு முன்னதாக கருத்து தெரிவிக்கும் போதே இதனை சுட்டிக்காட்டியுள்ளனர். ஈரானிய ராணுவத்தின் தரைப்படைகளின் தளபதி வெளியிட்ட அறிக்கையிலேயே இதனை கூறியுள்ளார். மேலும் சாத்தியமான வான்வழி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள ஈரான் விழிப்புடன் இருப்பதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் வானத்தில் சந்தேகத்துக்கிடமான பறக்கும் பொருட்கள் தோன்றினால் அவை நமது சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பில் குறிவைக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் கமாஸ் அமைப்பினர் இடையிலான போரில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவாக உள்ளது. இந்த நிலையில் 193 உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்தை முழு உறுப்பினராக அனுமதிக்க வேண்டும் என்ற முயற்சியை பாலஸ்தீனம் மேற்கொண்டுள்ளது. குறித்த விடயத்தை பரிந்துரைக்கும் வரைவு தீர்மானத்தின் மீது 15 உறுப்பினர்களை கொண்ட ஐநா பாதுகாப்பு சபையில் வாக்கெடுப்பு நடந்துள்ளது. தீர்மானத்துக்கு ஆதரவாக 12 வாக்குகள் பதிவானது. சுவிட்சர்லாந்து, இங்கிலாந்து வாக்களிக்கவில்லை. இந்த தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி முறியடித்தது. தற்போது பாலஸ்தீனம் ஐநாவில் உறுப்பினர் அல்லாத பார்வையாளர் நாடாக உள்ளது. ஐநாவின் நடவடிக்கைகளில் பாலஸ்தீனம் பங்கேற்க முடியும், ஆனால் தீர்மானங்களில் வாக்களிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கு இடையிலான நீண்டகால நிழல் யுத்தம் தீவிரமடைந்து நேரடி மோதல் ஏற்பட்டுள்ளது. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதற்கு இஸ்ரேல் மீது குற்றம் சாட்டியுள்ள ஈரான் இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடத்தியது. இந்த எதிர்பாராத தாக்குதலை இஸ்ரேல் அமெரிக்காவின் உதவியுடன் முறியடித்தது. இந்த தாக்குதல் காரணமாக இரு நாடுகளுக்கிடையே போர் பதட்டம் உருவாகியுள்ள நிலையில் ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்க போவதாக இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் மோசமாக இருக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்கும் என்ற அச்சம் எழுந்துள்ளது. குறிப்பாக மத்திய கிழக்கில் பெரிய அளவிலான போருக்கு வழிவகுக்கும் என்ற கவலை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஈரான் மீது அமெரிக்காவும் இங்கிலாந்தும் புதிய பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. ஈரான் தனது தாக்குதலுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்காகவும் மீண்டும் அத்தகைய நடவடிக்கைகள் நடக்காமல் தடுக்கவும் இந்த பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் ஏற்கனவே ஈரானின் பல நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்திருப்பதால் புதிய பொருளாதார தடை பெற்ற தனிநபர்கள் அமெரிக்க அதிகார வரம்புகளில் பெரிய அளவில் சொத்துக்களை கொண்டிருக்க வாய்ப்பில்லை. எனவே பொருளாதார தடையின் தாக்கம் குறைவாகவே இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஈரானைச் சேர்ந்த 16 தனிநபர்கள் மற்றும் ஈரானில் உள்ள 2 நிறுவனங்கள் மீது தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த நிறுவனங்கள் ஏப்ரல் 13ஆம் திகதி இஸ்ரேல் மீதான தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட ட்ரோன்களை இயக்கும் இயந்திரங்களை தயாரிக்கின்றன. உருக்கு உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள 5 நிறுவனங்கள் ஈரானிய வாகன தயாரிப்பு நிறுவனமான 3 துணை நிறுவனங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது ஈரானின் இராணுவம் மற்றும் பிற ஆதரவு குழுக்களுக்கு பொருட்களை வழங்கி ஆதரிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இங்கிலாந்து அரசு பல ஈரான் இராணுவ கிளைகள் மற்றும் ஈரானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தொழில்களில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. என்னதான் நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது மூன்றாம் உலக யுத்தத்திற்கு வழிவகுக்குமா என்ற பல கேள்விகள் தொடர்கிறது. நன்றி.